Astroglitz ஆன்மீக சகோதர சகோதரிகளை என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Astroglitz மூலம் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சிகளை சோழி பிரசனம் மூலம் சொல்லி வந்தாலும் கூட, மற்ற பயிற்சிகள் நீண்ட கால பயிற்சியாக இருந்தாலும் கூட, குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட, இந்த பயிற்சி சூரியனுடைய பயிற்சி. மற்ற கிரகங்கள் தரக்கூடிய நற்பலனை அதிகமாக்கியும் மற்ற கிரகங்கள் தரக்கூடிய கெடுபலனை குறைத்தும் ஒரு கவசமாக இருந்து காக்கக்கூடிய ஒரு பயிற்சி எதுன்னா சூரியனுடைய பயிற்சி தான். ஆத்மகாரகன் பிதிர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் மட்டும் நமக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தருவதோடு நம் அருகே இருந்து விட்டால் கதிரவனை கண்ட பனி போல துன்பமும் துயரமும் நீங்கும். அந்த வகையில பார்க்கும்போது சூரியனுடைய பயிற்சி என்னன்னு பாத்தீங்கன்னா துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். அதே நேரம் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகம் வந்து கடக குருவாக இருக்கின்றார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஆஹ் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பாத சனி இருந்து இப்ப ஏழரை சனியில ஜென்ம சனியாக இருக்கின்றார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இதே மாதம், அதாவது நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பயிற்சி ஆகின்றார்கள். இந்த சூரிய பயிற்சியின் போது கவலையே பட வேண்டாம், கண்கலங்க வேண்டாம். நல்ல தசாபுக்தியும் இறையுறுந்தால் எவ்வாறு இதை கடந்து விடலாம் என்பதை இந்த சூரிய பயிற்சியில பார்க்கலாம். கும்பராசி இருக்கக்கூடிய அவிட்டம் மூணு நாலு, கும்பராசி இருக்கக்கூடிய சதயம், கும்பராசி இருக்கக்கூடிய புரட்டாதி ஒண்ணு ரெண்டு மூணு. கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரி, குருவின் பார்வையை பொறுத்த வரைக்கும் முன்னும் பின்னுமாக அமைந்து போய்விட்டது. குருவின் பார்வை முன்னும் பாத்தீங்கன்னா மீனத்துல இருக்கு, பின்னும் பாத்தீங்கன்னா மகரத்தில் இருக்கிறது. இடைப்பட்ட அந்த கும்பத்திலோ ஆஹ் குரு பகவானுடைய பார்வை இல்லாவிட்டாலும் கூட, என்னுடைய அனுபவத்துல சனி பகவானை பொறுத்தவரைக்கும் சொன்னேன் அல்லவா, அதாவது பாத சனி ஜென்ம சனியா மாறுகின்ற சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் எதை திட்டமிட்டாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசிங்கள். அது திருமணமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், கூட்டு தொழிலாக இருக்கலாம், வெளிநாடு பயணமாக இருக்கலாம். கொஞ்சம் கவனமாக இருந்து விட்டாலே போதும். கும்பராசிகளுக்கு இந்த சூரிய பயிற்சி பொறுத்த வரைக்கும் கலவையான பலன்களைத்தான் தரும். அது மாதமாக அமைகின்றது. வேலை செய்யும் இடத்தில் உங்களின் யோசனைகள் பாராட்டப்படலாம். அது உங்களுடைய முன்னேற்றத்திற்கும் மிகப்பெரிய ஒரு உதவியா இருக்கும். இது உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கும். உங்களை உள்ளுணர்வை நம்புங்கள். இதைத்தான் நான் சொல்ல போகின்றேன். இதைத்தான் கும்பராசிக்கு சொல்ல போகின்றேன். எந்த ஜோதிடரும் சொல்ல முடியாத ஒரு நிகழ்வு தான் சோழி பிரசன்னம். உங்கள் உள் உணர்வை நம்பினாலே போதும். தன்னை நம்பியவனுக்கு தளர்வில்லை, தன்னை நம்பியவனுக்கு தோல்வி இல்லை, தன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் என்பதை போல உங்கள் உள் உணர்வை மட்டும் நீங்கள் நம்பினாலே போதும். அதே நேரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் எதையும் எதிர்த்து போராடுகின்ற மன வலிமையை சூரியன் தருவார். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதை ஒருநிலைப்படுத்துங்கள். பண விஷயத்துல நன்றாக யோசித்து செயல்படுங்கள்.
அதிக அளவு முதலீடு செய்வதற்கு முன் நன்றாக யோசித்து செயல்படுங்கள். பயணங்கள்னால சவாலான ஒரு சூழ்நிலை உருவாகும், கவலைப்பட வேண்டாம். இறுதி வெற்றி என்னவோ உங்களுக்குத்தான். தொழில் தொடர்பான விஷயத்துல கடினமான சூழ்நிலையை சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். அதற்கு காரணம் ஜென்ம சனியாக போவதுதான். அதே நேரம் வேலை தொழில் தொடர்பாக அதிக லாபத்தை அடைய கவனமாகவும் கடினமான உழைப்பை தர வேண்டி இருக்கும். மேலும் சவாலாகத்தான் இருந்தாலும் கூட குடும்ப வாழ்க்கையில ஈகோன்னு சொல்லுவாங்க, அதை ஒரு மனதுக்குள்ள நமக்கு என்ன அப்படின்னு நினைக்க கூடாது. விட்டு கொடுத்து அனுசரித்து போவீர்கள்னா சில இழப்புகளையும் சில சங்கடங்களையும் சில பிரச்சனைகளையும் சமாளித்து விடலாம். அதே நேரம் பாத்தீங்கன்னா கால் வலி, தொடை வலி போன்ற சில வலி சம்பந்தமான உங்களை பாதிக்கக்கூடும். அதனால கவனமாக இருந்து விடுங்கள். திரும்பவும் சொல்கிறேன், உடல்நலங்களில் கவனமாக இருங்கள். சித்திரத்தை, அதாவது சுவரை வைத்தே சித்திரம் பட வேண்டும் என்பதை போல வம்பு வழக்குகள் உங்களை தேடி வர இருக்கின்ற சூழ்நிலை இருப்பதனால தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது உண்டு. பிறர் விஷயத்துல மூக்க நுழைக்காம இருந்தாலே சிறப்பு. குறிப்பா சொல்ல போனா கொஞ்சம் சுயநலத்தமாக இருப்பதே சிறப்பு. அரசு துறையை வேலை செய்பவர்கள் மிக மிக கவனமாக இருத்தல் இக்காலகட்டம். ஏன்னா திண்ணை எப்ப காலியாகும் என்று போல சத்துருக்களும் எதிரிகளும் காத்திருக்கின்றார்கள். பேச்சில கவனம், பார்வையில கவனம், நிதானமாக இருந்து விட்டாலே பிரச்சனை இல்லாமல் போய்விடும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கூட திருமணம் கொண்ட சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான சூழ்நிலை இருப்பதோடு வாங்கிய கடனை அடைப்பதற்கும் ஒரு அடி மண்ணாவது சொந்த இடம் வாங்குவதற்கும் அந்த மனையில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்வதற்கும் அற்புதமான ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம். கவலையே பட வேண்டாம். கடந்த கால கசப்புகள் மறந்து எதிர்காலத்துல பயம் இல்லாமல் வாழ்வதற்கு ஒரு சரியான சந்தர்ப்பம். குரு பகவான் ஒரு அருமையான வாய்ப்பை தருகின்றார். என்னுடைய அனுபவத்துல குரு மட்டும் உங்களுக்கு ஆசிரியர் அல்ல, அவர் மட்டுமே குரு குருவாக இருந்து விடுவதில்லை, சனியும் ஒரு குருதான். அந்த வகையில ஒரு மிகப்பெரிய ஒரு சோதனையான ஒரு காலகட்டம். என்னை பொறுத்த வரைக்கும் சோதனையை சாதனையாக மாற்றியவர்களை நான் என் வாழ்க்கையில சந்திச்சிருக்கேங்க ஜோதிடத்துல. அந்த வகையில ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. கவலையே பட வேண்டாம். சூரியன் துணை இருப்பதனாலும் செவ்வாய் பக்க பலமாக இருப்பதாலும் தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுரு களத்திரகாரகன் துணை இருப்பதனாலும் வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். தேக பலம், தெய்வ பலம், மனோபலம் குறைந்த காலகட்டத்துல அதாவது ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த மூன்று பலத்தையும் தரக்கூடிய ஒரு நிகழ்வு இந்த காலகட்டம். அது டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி கடமுழுக்குன்னு சொல்லுவாங்க. கங்கை தன்னுடைய பாவத்தையும் பிரச்சனையும் தீர்வதற்காக காவிரியில் மூழ்கி எழுந்து நடந்து சென்ற கதை தெரியும். அந்த கடை முழுக்கு என்று சொல்வது டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி. ஒரு முறை காவிரி தொடங்கி கங்க கடலில் கலக்கின்ற அந்த இடைப்பட்டத்துல ஏதாவது ஒரு காவிரி கட்டத்துல காவிரி கரையில ஒரு முறை மூன்று முறை மூழ்கி கதிரவனை நீங்கள் மனமுருக வணங்குவீர்களானால் என்னுடைய அனுபவம் தாங்க இந்த காலகட்டத்துல. அதாவது சொல்ல போனா இந்த ஜென்மசனி காலகட்டத்துல காவிரியில் நீராடி ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டவர்களை சந்தித்திருக்கின்றேன். அந்த வகையில ஒரு முறை முயற்சி செய்து பாருங்கள். இந்த ஜென்ம சனி காலத்துல திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி நல்லெண்ணெயை கொண்டு அங்கு அபிஷேகம் செய்வீர்களானால் அற்புதமான ஒரு பலன். ஏன்னா இவன் தானே பிரச்சனைக்கு காரணம், இவன் தானே கர்மாவுக்கு ஏற்ற பலனை தரக்கூடியவன். அந்த வகையில சாட்சிக்காரனை விட சண்டைக்காரன் சிறப்பு என்பதை போல சனி பகவானின் பாதத்தை வழிபடுவீர்களானால் முடிந்தா பக்கத்துல பாத்தீங்கன்னா அருமையான ஒரு ஆலயம், அதாவது திருத்தணி முருகனையும் வழிபடுவது சிறப்பு.